வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2010 அபே ஆட்டோ தான் நண்பா. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்ட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்க. எங்கே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரீஎஃப்சி கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெர்மிட் ஆல்சோ கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென்காசி பெர்மிட்டில் இருக்குது நண்பா. உங்களுக்கு இந்த வண்டி தேவைன்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் போடுறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க நண்பா. ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிள் நண்பா. 2010க்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸை வந்து அவைலபிளாக இருக்குது நண்பா. தென்காசி சைடில் உள்ளவங்களுக்கு 1,20,000 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது நண்பா. நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் கமிஷன் தான் நண்பா நமக்கு. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க நண்பா. 2010 BS4 engine வண்டி பக்காவாக இருக்குது, குட் கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், வெற்றி நமதே.